பாரதிய ஜனதா கூட்டணியில் திமுக இடம்பெறாது என்று நரேந்திர மோடியின் பேச்சு உறுதிப்படுத்தியிருப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சேலத்திற்கு வந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், காவிரி நதிநீர் பிரச்சினையில் தமிழகத்திற்கு கேடு விளைவித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். பாஜக கூட்டணியில் திமுக இணையாது என்பதை நரேந்திர மோடியின் பேச்சு உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
நரேந்திர மோடி சவுக்கால் அடிப்பதை போல சொல்லிவிட்டார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிலே ஏனென்றால் இங்க ஒரு பதினேழு பதினெட்டு எம்பி வச்சுக்கிட்டு அஞ்சு ஆறு மந்திரி வாங்க முடிஞ்சதில்லை. அதனால தான் மைனர் அலைஸ்ன்னு சொன்னார். இவர்கள் லூட் பண்ணியிருக்கிறாங்க, கொள்ளையடிச்சு அந்த ஊழலில் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்று நரேந்திர மோடி சொன்னதே திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்துத்தானே.
தமிழகத்தில் திமுகவும் அதிமுகவும் தான் மாறி மாறி வெற்றி பெறுவதை குறிப்பிட்ட அவர், தங்களது கூட்டணி அதனை முறியடிக்கும் என்று தெரிவித்தார்.